வணக்கம் and welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோயம்புத்தூரில் நம்மளோட ஒரு புது டிஸ்ட்ரிபியூட்டர் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காங்க. அவங்கள பற்றிய வீடியோவும் ப்ளஸ் அவங்க ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் sivasakthi industries and traders, இவங்க பார்த்தீங்கன்னா வுட்டன் ஃபர்னிச்சர் அண்டு வுட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் சேல் பண்ணுறாங்க. அதோடு சேர்த்து நம்மளோட வேல்ஸ் டிவி டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இருக்காங்க. இவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து லாஸ்ட் 1 மந்தாக நல்லா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வேல்ஸ் டிவிக்காக நம்ம இந்த இயர் எண்ட் ஆஃபராக ஒரு பிக் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக 32 inch LED TV, normal LED TV எடுத்தால் இதை target 5.1 home theatre free கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து 32ல் ஸ்மார்ட் ஃபுல் HD smart TV எடுத்தாலுமே இந்த டார்கெட் 5.1 ஹோம் தேட்டரோட கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில். நீங்கள் தாராளமாக இவங்களோட நம்பர்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் 40 இன்ச் ஸ்மார்ட் டிவி எடுத்தால் சாம்சங் ஸ்மார்ட் ஃபோன் ஃப்ரீயோட கொடுக்குறாங்க. அதனால் தாராளமாக கோயம்புத்தூரை சுற்றி உள்ள எல்லா மக்களும் இந்த பெஸ்ட்டான ஆஃபரை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. அவங்களோட ஃபோன் நம்பர், ஆஃபர் ப்ரைஸு எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீ அவங்க சிவசக்தி ட்ரேடர்ஸுக்கு வந்து கால் பண்ணி எவ்வளோ என்ன ப்ரைஸு எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இயர் ரெண்டு சேலு, யாருமே இதை தவற விடாதீங்க. கோயம்புத்தூரில் ஒண்டிப்புதூரில் உங்களோட ஷோரூம் இருக்குது. தாராளமாக நேரில் விசிட் பண்ணுறவங்க நீங்கள் போய்ட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா 24, 32, 40, 43 இப்படி எல்லா மாடல்லையும் வேல்ஸ் டிவியோட மாடல்ஸ் வந்து டெமோ இருக்குது. நீங்கள் தாராளமாக நேரில் போய் டெமோ பார்த்துக்கலாம். ப்ளஸ் ஆஃபர் வேணுன்றவங்க தாராளமாக ஆஃபர் ப்ரைஸ் கேட்டு அவங்கள தாராளமாக டிவி புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் ஜஸ்ட் ஒரு 1 வீக் மட்டும்தான். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்களோட வேல்ஸ் எல்இடி டிவியை கோயம்புத்தூரில் இருக்க நம்ம சிவசக்தி எல்லாம் புக் பண்ணி உங்களோட ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.